வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சைப்பயிறு கடையல் பண்ணியிருக்கேன். இந்த பச்சைப்பயிறு கடையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பச்சைப்பயிறு கடைஞ்சு இது மேலே தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாட்டு பச்சைப்பயிறு 150 கிராம் எடுத்திருக்கேன். வடச்சட்டியில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக நிறம் மாறி வரணும், ரொம்ப வறுக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறம் மாறினதும் எடுத்து கழுவிக்கலாம். 3-4 தடவை நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். குக்கரில் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, 10 பல் நாட்டு பூண்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். மூடி போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வெந்துட்டுருக்கும்போது வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாய், 7 வர மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போது பருப்பு நல்லா வெந்துடுச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்து இந்த மாதிரி வறுத்துக்கலாம் வெறும் வடச்சட்டியில்.
तुम पास आए या मुस्कुराए, तुम भी न जाने क्या सपने दिखाए।
இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
अब तो मेरा दिल जाए न सोता है, क्या करूँ आए, कुछ कुछ होता है, क्या करूँ आए सनम।
இப்போது இந்த மாதிரி வறுபட்டால் போதும். இதை எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, வரமிளகா, வெங்காயத்தை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதிலிருந்து பாதி எடுத்து நம்ம பருப்புக்கு சேர்த்துக்கலாம். மீதி இருக்கிறதுல தக்காளி ரசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த கொத்தமல்லியை பவுடர் பண்ணியிருக்கேன். இது கூட பச்சைப்பயிருக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பச்சை பயிர் கடையல் ரெடி ஆயிடுச்சு. கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா பருப்பு தண்ணியை சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.